திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் சிவம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் உயிர் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் நம்ம மாணிக்கவாசகர்.
எட்டாம் திருமுறை அருளிச் செய்த திருவாசக என்னும் தேன்
திருவாசகத்தை நம்மளுக்கு அருளி செய்த மாணிக்கவாசக பெருமான். இந்த திருவாசகத்தை நம்ம சிவபெருமான் வந்து கேட்டாராம், யாருப்பா இங்கே மாணிக்க வாசகம்ன்றது நீதானா? என்னமோ எழுதி வச்சிருக்கியாமே, என்ன எழுதி வச்சிருக்க, அதை கொடு, நான் ஓய்வாக இருக்கிற நேரத்தில் நான் படிப்பேன், எனக்கு பின்னாடி உதவும் அப்படின்னு சொன்னாராம்.
சொல்லு
அதை மாணிக்கவாசகர் சொல்ல அழகிய திருச்சிற்றம்பலமுடையார் எழுதியது.
சொல்ல எழுது
அருமையான அவருடைய கைப்பட எழுதி கையெழுத்திட்டிருக்கார். திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலமுடையார் எழுதியது என்று
அழகிய சிற்றமுடையார் எழுதியது கை
கைச்சாத்திட்டு சிற்சபையின் பஞ்சாக்கர படியில் ஒருவரும் காணாதவாறு வைத்தனன்.
சான்றிட்டு பஞ்சாங்கர படியிலே ஒருவருக்கும்
தில்லைவாழ் அந்தணர் இவ்வேட்டை மாணிக்க வாசகருக்கு காட்டி இப்பாடல்களின் பொருளை தெரிவிக்க வேண்டினர். மாணிக்க வாசகரும் அவர்களை அழைத்து சென்று தில்லை திருக்கூத்தனை காட்டி சுட்டி இவனே பொருள் என காட்டி அவன் திருவடியில் ஆணி மகத்திலே இரண்டர கலந்தனர்.
காட்டி இவனே பொருளான் காட்டி அனுமா ஆணிமாக யோகத்திலே கலந்தது.
இப்படி அருமையாக அவர் போய் சேர்ந்ததை இந்த திருவாசகத்தை நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கார். இந்த அருமையான திருவாசகத்தை எல்லாரும் சொல்கிறது என்னன்னா சாவு பாட்டு அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
திருவாசகம் என்ன பொருள் எட்டாம் திருமுறையார்
ஒரு சாவு பாட்டியா சிவபெருமான் எழுதுவார், வந்து எனக்கு பின்காலத்தில் வேணும்னு கேட்பார். அவர் எழுதி கையெழுத்திட்டது சாவ போகிற ஜென்மங்களும் கேட்டால் இது புண்ணியத்தை அடையக்கூடியது.
புண்ணிய
வாழுங்காலத்தில் பாடாத நீ இந்த பாடாத நாவும் கேட்காத காதும் பார்க்காத கண்ணும் கடைசி காலத்துலையாவது இந்த காதில் ஓதுனா போய் சேர்றது புண்ணியமாவது நல்ல நல்ல கதிக்கு போவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கடைசி காலத்துலையாவது பாடுறாங்க.
யாரு யாருக்கு
இது சாவு பாட்டு இல்லை, இது நம்மளுக்கு வாழுங்காலத்துக்கும் போகும் காலத்துக்கும் இருக்கிற காலத்துக்கும் மிக மிக முக்கியமானது.
பார்த்துக்கோ.
எப்படி ஒரு குழந்தைக்கு ஒரு தாய் கூட இருந்து அந்த ம பேணி காப்ப காப்பாற்றுறாங்களோ அது போல் நம்மளுக்கு திருவாசகம் ரொம்ப ரொம்ப உறுதுணையானது.
பேச்சு வராத ஊமை
குழந்தைங்களுக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சும்மானாலும் நானும் திருவாசகத்தை வாங்கி வச்சுட்டு வீட்டில் பூஜை பண்ணுறேன்னு பண்ணக்கூடாது. தினந்தோறும் ஒரு வாசகமாவது படிங்க, திருவாசகத்தை பாடுங்க, படிங்க. இந்த திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருக மாட்டாங்க. எப்பா சிவபெருமானே, என் பெருமானே, தில்லை நடராஜா, சொக்கநாதா, சோமசுந்தரா, எங்கடா இருக்கிறப்பா வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருவாசகத்தை பாடினீங்கன்னா வந்து உக்காந்து அப்படி கேட்பார்.
உட்காந்து கேட்பாங்க.
இந்த திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் எத்தனையோ நிகழ்ச்சி வாது கொடுத்தாங்க இவரையும். அதில் எல்லாம் வெண்ணு வந்தார். பேசாத குழந்தைய பேச வச்சார். எல்லா எதிர்ப்புகளையும் மீறி சிவபெருமானையே வணங்கி அவருடைய திருவடியை போய் சேர்ந்தார். நம்மளுக்கு அருமையான எட்டாம் திருமுறையாக இந்த திருவாசகத்தை அருளி செய்து செய்துட்டு போயிருக்கார்.
திருவாசகம் என்னும் தேன்.
அவரே எழுதி வச்சுட்டு போயிருந்தார்னா எங்கன்னா மறைஞ்சி தொலைஞ்சு போயிருக்கும். நம்ம சிவபெருமான் எழுதி பாதுகாத்ததுனால இன்றைக்கும் பொன்னேட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறாங்க.
அதனால் இருக்கு சொல்கிறாங்க.
அருமையாக பாண்டிச்சேரியில் இருக்குது.
பாண்டிச்சேரியில் ஒரு மடத்தில் பாண்டி
அவ்வளோ ஒரு அருமையான இந்த திருவாசகத்தை சாவு பாட்டுன்னு சொல்லாதீங்க. வாழுங்காலத்தில் கேட்காத நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நமக்கு எல்லாருக்கும் எவ்வளோ பணிகள் வேலைகள்னு இருக்குதுன்னு ஓடுறீங்க. அந்த வேலைகளுக்கு நடுவுலையும் திருவாசகம்னு ஒன்று இருக்குது. அதை மனமாற ஒரு நிமிஷம் உட்காந்து கேளுங்க, பாடுங்க, படிங்க.
கேளுங்க, பாடுங்க, படிங்க.
சிவபெருமானுடைய திருவருள் பரிபூரணமாக கிடைக்கும். மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் எட்டாம் திருமுறை நாற்பத்தி ஆறு திருப்படை எழுச்சி. பிரபஞ்ச போர் மல விளைவு அற்றுப்போதல் மாயப்படை புறகிட பேரின்ப உலகினை கை கொள்வோம் தொண்டர்படை எம்முடன் திரண்டு எழுக. தில்லையில் அருளியது கலி விருத்தம். ஞானவால் ஏந்துமையர் நாத பறையரை மின் மானமாயேறுமையர் மதிவெண் குடை கவிமின் ஆன நீற்றே கவசம் அடைய புகுமீன்கள் வானவூர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே. தொண்டர்கள் தூசி செல்லி பத்தர்கால் சூழ போகீர் ஒன்திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள். தின்திரள் சித்தர்களே கடை கூழை செல்மீன்கள் அண்டர் நாடாள்வோம் நாம் அல்லல் படை வாராமே. அண்டர் நாடாள்வோம் நாம் அல்லல் படை வாராமே.
திருச்சிற்றம்பலம்.
தொண்டர்கள் தூசி செல்லீர் பத்தர் கால் சூழ போகீர்.
பக்தர்கள்
ஒன் திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள். தின்திரள் சித்தர்களே கடை கூழை செல்மீன்கள். அண்டர் நாடாள்வோம் நாம் அல்லல் படை வாராமே. இரண்டே பாடல்கள் தான். எவ்வளோ அருமையாக எல்லாரையும் வரிசைப்படுத்துகிறார் பார்த்தீங்களா? யாருக்கு பின்னாடி யார் வரணும், எப்படி வரணுன்றத அருமையாக சொல்லியிருக்காரு.
வரணும்.
இந்த பாடல்களை எல்லாம் பாடுங்க. திருவாசகம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு மிக மிக இன்றியமையாதது. இதை வாங்கி பூஜை பண்ணுறதெல்லாம் இல்லை, தினந்தோறும் படிங்க. படித்து சிவபெருமானுடைய திருவருளையும் மாணிக்கவாசகருடைய குருவருளையும் பெறுங்க. மாணிக்கவாசகர் திருவடிகளே போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் இறை அருள் பெருகட்டும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
லைக் பண்ணுங்க.